ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிள்ளை தமிழ் இயற்றியவர்களில் தான் வந்து ஃபுல் லிஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பிள்ளை தமிழ் இருக்குது, யார் யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் யார் எழுதுனா வந்து குமரகுருபரர் தான் வந்து எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்று வந்து முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், அமுதாம்பிகை பிள்ளை தமிழ், இது மூணுமே வந்து குமரகுருபரர் தான் எழுதியிருக்காரு. மூணுமே வந்து குமரகுருபரர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனாட்சி அம்மை, முத்துக்குமாரசாமி, அமுதாம்பிகை பிள்ளை தமிழ் மூணுமே வந்து குமரகுருபரர் தான். நெக்ஸ்ட் வந்து வந்து சிவந்தெழுந்து பல்லவன் பிள்ளை தமிழ் யார் எழுதியிருக்காருங்க அப்படின்னு வந்து சிற்றம்பல கவிராயர். திருவிளஞ்சி முருகன் பிள்ளை தமிழ் யார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்து பண்டாரத்தையா. சரிங்களா? அடுத்து வந்து காந்தியம்மை பிள்ளை தமிழ் வந்து அழகிய சொக்கநாதர். திருக்குற்றால பிள்ளை தமிழ் வந்து திரிகூட ராசப்ப கவிராயர். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பழனி பிள்ளை தமிழ் வந்து சின்னப்ப நாயக்கர். திருஞான சம்பந்தர் பிள்ளை தமிழ், திருநாவுக்கரசர் பிள்ளை தமிழ் ரெண்டு வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து திருஞான சம்பந்தரை வந்து செங்கல் வராயம் பிள்ளை அவர் தான் வந்து எழுதியிருக்காரு. திருநாவுக்கரசர் பிள்ளை தமிழ் வந்து பாலகவி முத்து கோ ராமன். சுந்தரர் பிள்ளை தமிழ் வந்து கனகராசையர். அடுத்து வந்து மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ் வந்து முத்துசாமி ஐயர் தான் வந்து எழுதியிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாத பிள்ளை தமிழோட லிஸ்ட்டு தான் இது. நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் தான் வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், அமுதாம்பிகை பிள்ளை தமிழ், இது மூணுமே வந்து குமரகுருபரர். இதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். மித்ததெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதனால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.